உழைப்பு, நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக உயர்ந்த இடத்திலே வரலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் சரவணன் அவர்கள்.
இது மிக பெரும் பொருட்செலவில் தயாரான படம் அல்ல, தன்னம்பிக்கையால் உருவாக்கிய படம்.
இந்த கதை ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் இப்போ உண்டு பண்ண போகுது.
நீங்க எல்லாம் வந்திருக்கன்னா அவருக்காக தான், அவர் மேல உள்ள பிரியத்துல தான் நீங்களும் வந்திருக்கீங்க.
கொஞ்சி கொஞ்சி காதலை சொன்னி பிஞ்சு மனம் தேடுது உன்னை.
எந்த ஜானர்ஸ் பிடிக்கும்? லைக் ஒரு ஆக்ஷன் படம் பிடிக்குமா, இல்லை லவ் ஸ்டோரி மாதிரி ஏதாவது பிடிக்குமா?
இல்லை, கண்டிப்பாக ஆக்ஷன் ஃபிலிம் தான்.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார் சார்?
அது இங்கேருந்து வெளியே இருக்கலாம், ஸ்டேஜுக்கு உள்ளே இருக்கலாம், ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயும் இருக்கலாம். ஆனால் அதை இப்போ சொல்ல முடியாது, அடுத்த படத்தில் நீங்கள் பாருங்கள்.
One actor that you want to share screen space with. Hero.
இல்லை, நோ சான்ஸ். பண்ணால் சிங்கிள் சோலோ தான்.
Of the legend.
ஒரு மனுஷன் நினச்சா முடியாதுன்றதே இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்படி ஒரு சக்தியை கடவுள் நம்ம எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு.